ஹரி ஓம் மகா காளி. இந்த பூமியில் அவதரிக்கிற எந்த ஒரு உயிரினங்களின் முடிவு என்பது மரணம். மானுடர்களுடைய வாழ்க்கை பயணம் மரணத்தில் முடிவு பெறுகிறது என்றாலும் அரிதாக சிலருடைய வாழ்வு மரணத்திற்கு பிறகும் மற்றொரு வடிவில் நினைவுகளால் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வல்லமையோடு இருக்கும். அது அரிதிலும் அரிதான நபர்கள் பெறுகிற ஒரு பெரும் பாக்கியம். அண்மையில மறைந்துவிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அவருக்கு நேர்ந்த அந்த மரணம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம் என்பதை தமிழ் சமூகம் முழுமைக்கும் ஓர் பேர் அறிவிப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் எடுத்து கூறுகிறது.
நம்முடைய
ஒரு ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக அவருடைய மரணத்துக்கு பிறகான நிகழ்வுகளை அடியேன் கூர்ந்து கவனிக்கிறேன். ஆங்கிலத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு பெரும் அதிகாரி, ஒரு கவர்னர் போன்ற ஒரு பெரும் அதிகாரி வீட்டு செல்ல நாய் இறந்து விடும். அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய ஏனைய எண்ணற்ற அதிகாரிகள் அந்த நாயினுடைய இறப்புக்கு துக்கம் விசாரிக்க கவர்னர் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். பலரும் போலி கண்ணீர் நீலி கண்ணீர் வடிப்பார்கள். சிலர் மலர் மாலைகளோடு வந்திருப்பார்கள், மலர் வளையத்தோடு வந்திருப்பார்கள். கவர்னருக்கும் அந்த நாய்க்கும் எப்படி ஒரு அன்பு அந்யோன்யம் இருந்தது நாங்களே பார்த்துருக்கிறோமே, அது இறந்ததை கேட்டதுன்னு நாங்க சாப்பிடல அப்படின்னு நடிப்பார்கள். ஒரு நாள் அந்த கவர்னர் இறந்து விடுவார். நாய் இறந்ததற்கு வந்து நடித்த யாரும் அவர் இறப்புக்கு வரமாட்டாங்க. இதுதான் அந்த கதை. சூதுவாது நிறைந்த இந்த மாயை நிறைந்த இந்த உலகத்துல அதிகாரமும் செல்வமும் செல்வாக்கும் நிறைந்திருப்பவர்களை எப்பொழுதும் பழத்தினை கனியை ஈக்கள் மொய்ப்பது போல பெரும் கூட்டம் மொய்த்து கிடக்கும். தங்களுக்கு ஒரு பயன் உண்டு, லாபம் உண்டு என்று கருதக்கூடியவர்கள் அந்த லாபம் கருதி நடிப்பார்கள், கண்ணீர் சிந்துவார்கள். விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில அவர் அதிகாரத்தை இழந்து விட்டார், அவர் திரைத்துறையில் நட்சத்திரமாக விளங்கி கொண்டிருந்த அந்த ஸ்தானத்தை அவர் இழந்து பல வருடம் ஆகிறது. என நடிப்பிலிருந்து விலகிவிட்டார். அனுதினமும் ஓடியாடி அன்பர்களோடு உறவோடு இருக்கக்கூடிய சமூக நிலையில் அவர் பழகி கொண்டிருக்கிற எல்லோருடையும் அனுதின பழக்கம், அவங்க அவங்க வீட்டுக்கு சுக துக்கங்களில் போய் கலந்து கொள்கிற ஒரு சூழலோடு அவர் நேற்று வரைக்கும் இருந்தார். இன்னைக்கு இப்படி போயிட்டார், அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு இழப்பாக இருக்குன்னு சொல்கிற மாதிரி அவருடைய வாழ்வு இருக்கான்னா அதுவும் இல்லை. அதுவும் கடந்த சில வருடங்களாக தனக்கு மிகவும் நெருக்கமானவர்களை கூட அவர் சந்திக்காமல் தனிமையை சந்தித்து கொண்டிருக்கிறார். அவரிடம் அதிகாரம் இல்லை, பெரிய அளவில் செல்வ நிலை இல்லை, சுற்றத்தார் நண்பர்களோடு நெருங்க முடியாத உடல்நிலை பிரச்சனைகள், இப்படி கடந்த பல வருடங்கள்ல அவர் பெற்றதை விட இழந்தது அதிகம். அவருடைய மரண செய்தி வெளியானதும் பல பெரிய மனிதர்கள், ஊடகத்தை சார்ந்தவர்கள் என்ன கருதி இருக்கிறாங்க, இது ஒரு நாள் செய்தி, ஒரு நாள் செய்தியாக இடம்பெறும் என்று அனுமானித்தார்கள். ஆனால் இந்த தர்மம் என்கிற ஒரு விஷயம் இருக்க, ஒரு இயற்கையினுடைய அதி உன்னதமான ஒரு பேராற்றல். இன்றைக்கு கேப்டன் விஜயகாந்த் குறித்து பேச வேண்டும் என்கிற ஒரு உள்ளுணர்வு உந்தப்படுவதற்கு காரணம், அண்மையில் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற ஒரு பெரிய நம்பிக்கை. நல்லவர்கள் ஒரு பொழுதும் வீழமாட்டார்கள், வாழ்வார்கள் என்கிற வாக்கு மறுபடியும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்வு தான் அவருடைய மரணம். அவரோடு நெருக்கமாக இருக்கிற பல வருடங்களாக அவருக்கு சேவை செய்த மேக்கப் கலைஞர் மற்றும் கட்சியில் கூட இருக்கிறவங்க, இப்படி எண்ணற்றோர் இன்றைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இவ்வளவு ஜனங்கள் அவர் மனசை வென்றிருக்கிறார்னு எங்களுக்கு இத்தனை வருஷம் தெரியாதுங்க. இப்படி ஒரு கூட்டம் வரும்னு நாங்கள் துளியளவும் அனுமானிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உண்மையை ஒற்றுக்கொள்கிறார்கள். செல்வாக்கு இழந்து விட்டார் என ஏளனம் செய்யப்பட்ட ஒரு நிலை, அந்த மாதிரியான ஏளனங்களும் அவமானங்களும் அவருடைய தோரணைகளை பரிகாசிக்கக்கூடிய சூழலும் தான் கடந்த பல வருடங்களாக தொடர்ச்சியாக அவர் சமூக வெளியில பேச போராடுகிற காட்சிகளை நையாண்டி செய்தும் கேலி செய்தும் விமர்சித்தும் தொடர்ச்சியாக அவர் எழுந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு சூழ்ச்சியால தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார். அவ்வளவுதாண்டா, அவர் முடிஞ்சு போச்சு, இனி இருந்தென்ன இல்லாது போனால் என்ன என்கிற அளவுக்கு ஏதோ ஒரு சக்திகள் வந்து அவரை அழித்து ஒழித்து விட்டோம் என அமைதி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் அவர் மறைந்து போகிறார். ஆனால் அந்த மறைவு தன்னெழுச்சியாக தானாக இயற்கை அவரை தாங்கி பிடிக்கிறது. அவங்க வீட்டில் முடிவு பண்ணி அவரை வந்து கட்சி அலுவலகத்தில் கொண்டு போய் மக்கள் பார்வைக்கு வைக்கிறோம், மறுநாள் அடக்கம் செய்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவெடுத்து செயல்படுத்தி விட்டார்கள். யாரும் அறியாத ஒரு அனுமானிக்க முடியாத ஒரு மாற்றம் ஒரு இரவு நடக்குது. தீவுத்திடல் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரு பெரும் பேரணியாக அவருடைய பிரேத ஊர்வலம் நடக்கும்படி இயற்கை நிகழ்த்துகிறது. அவரை கொண்டாடி மகிழ வேண்டும் என்கிற ஒரு பேர் உணர்வோடு தர்மம் முன்னின்று நடந்து செல்கிறது. அவருடைய மறைவுக்கு பிறகு மறைந்து கிடந்த எத்தனையோ நல்ல ஆத்மாக்கள் வெளியில வந்து மார்ல அடித்து கொண்டு அழுகிறார்கள். எண்ணற்ற உதவிகள் செய்தவர் என புகழ்கிறார்கள். அப்படி புகழ்கிற அவருக்காக கண்ணீர் சிந்துகிற யாருக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. எதுவும் இல்லை, எதுவும் கிடைக்காது என்கிறது தெரிந்து நிறைவாக வந்து நிற்கிறார்கள். இன்றைக்கு ஒரு வீட்டில் மரணம் நடந்ததுன்னா ஒரு நாள் கூத்து தான் அது. மறுநாளிலிருந்து மறக்க தொடங்கி விடுவார்கள். 10 நாள் ஆயிடுச்சுன்னா பரபரன்னு அடுத்த வேலைக்கு போயிடுவான். இதான் இன்றைக்கு உள்ள நிலை. பெரும்பாலானவுடைய குடும்பங்கள்ல அது நடக்குது. அதுவும் சம்பந்தப்பட்ட வீட்டில் பிள்ளைகள் வெளிநாடுகளில் இருந்தால், நாங்கள் திரும்ப ஊருக்கு போனோம், காரியம் கருமாதிலாம் வந்துட்டு போக முடியாது, 3 நாளில் முடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மரண தேதி தான் ஞாபகம் இருக்குது, அந்த திதி நட்சத்திரம் மறந்து போய் பல பேர் வீடுகளில் முதலாண்டு திதி தவசம் கூட தேதி தெரியாமல் விட்டவர்கள்லாம் இருக்கிறான்.
காலத்தினுடைய வேகமான ஓட்டம் அவனை பணத்தை தேடி ஓட வைக்கிற இந்த பரிதாபத்தில் தன்னை இத்தனை ஆண்டு காலம் தாங்கி பிடித்து ஓங்கி வளர்த்தெடுத்த பெற்றோர்களுடைய மறைவு திதியை கூட மறந்துவிட்ட நிலை பெரும்பாலான இடங்கள்ல இருக்கு. சரி, ஏதோ உங்க சமாதி வச்சுட்டாங்க, அதோட அந்த விஷயம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துல நித்தம் நித்தம் எண்ணற்ற ஜனங்க, ஆயிரக்கணக்கான ஜனங்க வரிசையில் வந்து அந்த சமாதியை வழிபடுகிறார்கள். அவர் தேகத்தை வந்து அக்னியில வார்க்கலைய ஒழிய அனுதினமும் எண்ணற்ற நல்லாத்மாக்கள் வந்து அந்த சமாதியில் நின்று கண்ணீர் சிந்தி கையெடுத்து கும்பிட்டு தட்டில சூடம் வைத்து தீபாரதனை காட்டுகிறார்கள். ஒரு தெய்வீக நிலை அவர்களுடைய சமாதிக்கு குடிகொண்டு வருகிறது. சென்னையில பல அரசியல் சமாதிகள் இருக்கிறது. அதுக்கெல்லாம் இல்லாத ஒரு தனித்துவமான ஒரு வசீகரம், ஒரு தெய்வீகம் இந்த சமாதிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற இந்த நிலையை பார்க்கிற போது இது முடிவல்ல தொடக்கம் என்பதை பரிபூர்ணமாக உணர முடிகிறது. கேப்டன் அவர்கள் உருவமாக இருந்து நிகழ்த்த முடியாததை அவர் குடும்பத்துக்கோ சமூகத்திற்கோ அவர் எண்ணியதை ஏங்கியதை சாதிக்க முடியாமல் விட்டுவிட்டோம் என வேதனையாக விடைபெற்றிருந்தாலும் கூட, உருவமாக இருந்த பொழுது செய்ய முடியாத நிகழ்த்த முடியாத பல விஷயங்களை அவர் இனி அரூபமாக நிகழ்த்தக்கூடிய காட்சிகளையும் இந்த சமூகம் எதிர்காலத்தில் பார்க்கும். காரணம், அந்த இடத்துல அனுதினமும் ஒரு பெரிய ஆராதனையும் பிரார்த்தனைகளும் வழிபாடும் தொடர்ந்து இயங்குகிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இது வளரக்கூடியது. எனக்கு அவர் தாங்க தெய்வம், எனக்கு அவர் தான் அப்பா, எங்க அப்பா செத்தப்ப கூட நான் அழுவலங்க அப்படின்னு சொல்வார். அங்கு மறுபடி மறுபடி அந்த குரல்கள் கேட்க முடிகிறது. அத்தகைய ஒரு உயர்வான பரிசுத்தமான ஆத்மாக்கள் பாமர ஜனங்களுடைய அந்த இடம் வழிபட தொடங்க ஆரம்பித்ததுனால எதிர்காலத்தில் பல பேர் தன் வீட்டு குலதெய்வம் போல அங்கே வந்து மொட்டை அடித்து காது குத்துவான், கல்யாணம் பண்ணுவான், ஒரு கோயிலாக மாறும். எப்படி தேவர் திருமகனாருக்கு ஒரு வழிபடும் ஸ்தலம் போல அது அமைந்திருக்கிறதோ அதுபோல நல்ல ஆத்மாக்களுக்கு அரசியலில் சினிமாவில் முன்னேறி வரணும், ஒரு வெற்றியை சந்திக்கணும், விஜயகாந்த் சமாதியில் போய் கும்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்துவிடும். பல சுப நிகழ்ச்சிகள் தொடங்குவதற்கான ஒரு சுப இடமாக அந்த இடம் மாறும். இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படி தான் இருக்கு.
ஒரு மாணவன் பரீட்சை எழுதிய பிறகு பள்ளிக்கூடங்களில் கொடுப்பாங்களே ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு, அது மாதிரி ஒரு மானுடனுடைய வாழ்க்கை நிறைவு பெற்ற பிறகு அவன் வாங்கியிருக்கிற மார்க்கு பாஸா ஃபெயிலான்னு கண்டறிவதற்குரிய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு தான் அந்த மரண சம்பவம். ஒரு மானுடனுடைய மரண நிகழ்வு, அது சார்ந்த நிகழ்வுகளில் அவருடைய மரணித்தவருடைய வாழ்வு எத்தகையது, அவர் பாஸா ஃபெயிலா, வாழ்ந்தவர் புண்ணிய ஆத்மாவா படுபாவியா என்பதை காட்டி கொடுக்கும். அப்படி ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டாக அவருடைய மரண நிகழ்வுகள் பலரையும் மனம் பூரிக்க வைக்கிறது. ஓஷோ ஒரு இடத்துல குறிப்பிடுகிறாரு, மரணத்தை கொண்டாடுன்னு. இது ஒரு துக்க நிகழ்வு தான், ஆனால் அது ஒரு கொண்டாட்டமானது. ஒரு நல்லவன்டா அப்படின்னு கொண்டாடுறான், பரிபூர்ணமா வாழ்த்துறான், பரிபூர்ணமா அவருடைய ஆசீர்வாதத்தை கேட்கிறான். நம்மிடையே இருந்தார் மறைந்தார் ஓர் நல்லவர், நல்ல ஆத்மா, ஒரு மனிதாபிமானி. அவரிடம் பலவிதமான சுபாவங்கள் உண்டு, குணங்கள் உண்டு, கோபதாபங்கள் உண்டு. ஆனால் பிறருக்கு ஒரு சிரமம் ஒரு கஷ்டம்னா தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும், அந்த சிரமத்திலிருந்து காவந்து பண்ணணும்னு நினைக்கக்கூடியவன் அப்படின்னு வருவோர் போவோரெல்லாம் சொல்றான். இந்த வளர்ந்து கொண்டிருக்கிற இளம் தலைமுறைக்கு இதெல்லாம் ஒரு முக்கிய நிகழ்வு, முன்னுதாரண நிகழ்வுகள். தானாக கூடி ஒரு புரட்சி செய்தது மெரினாவில் இந்த ஜல்லிக்கட்டின் போது மக்களிடம் ஒரு தன்னெழுச்சியாக ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அது மாதிரி அது ஒரு போராட்ட எழுச்சி. இது ஒரு நல்ல ஆத்மாவை வழி அனுப்ப வேண்டும் என்கிற இடத்துல ஏற்பட்ட அந்த எழுச்சி இருக்க நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை தருகிறது. நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், தர்மத்தை நிலைநாட்டுவோம், தர்மத்தின் பக்கம் நிற்போம், நியாயத்தின் பக்கம் நிற்போம், ஒரு பொழுதும் வீண் போக மாட்டோம். நமக்கு என்ன சர்டிஃபிகேட் கிடைச்சிது, பட்டம் கிடைச்சிது, மரியாதை கிடைச்சதுன்னா கவலைப்பட வேண்டாம். இந்த இயற்கை ஏதோ ஒரு ரூபத்தில் அதை மறுபடியும் நமக்கோ நம் சந்ததிக்கோ திரும்ப கொடுக்கிறது, மரியாதை செய்கிறது என்பதற்கு நாம் கண்ணால் கண்ட ஒரு சாட்சி, ஒரு நிகழ்வு தான் கேப்டன் அவர்களுடைய அந்த மறைவும் அதை தொடர்ந்த அந்த நிகழ்வுகளும். ஒரு மானுடனுடைய வாழ்க்கையில முடிவாக அமையக்கூடிய மறைவு கேப்டனுடைய வாழ்க்கையில மாறுபட்டு தொடக்கமாக அமைந்திருக்கிறது. ஒரு பெரிய எழுச்சியை அவர்களுடைய இயக்கத்திற்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. கேப்டன் அரசியல்லையும் சினிமாவிலையும் இழந்தது ஏராளம், வீழ்ந்தது ஏராளம். எனக்கு ரொம்ப வேண்டியவருங்க, நண்பருங்க அப்படின்னு சொல்றதுக்கு அவர் தோல்வியில் இருந்தபோது தயங்கியவர்கள்லாம் கூட இன்றைக்கு முன் வந்து நெஞ்ச நிமிர்த்து சொல்கிறார்கள். அப்படி ஒரு சொல்லும் அளவுக்கு கேப்டனோடு நண்பர், கேப்டனோட இருந்த வேலை செஞ்ச பழகுனேன்னு பலரையும் சொல்ல துணிய வைக்கிற அளவுக்கு ஒரு மரண நிகழ்ச்சிகள் தந்துவிட்டது. திரைத்துறையில் ஓஹோன்னு இருந்தவன் ரொம்ப பேர் இறந்து போகிற போது யாரும் இல்லாமல் இறந்தவன்லாம் உண்டு. நிறைய நிகழ்வுகள் அது உண்டு. மானுட வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியது ஆசீர்வாதங்களும் புண்ணியங்களும், சம்பாதிக்க கூடாதது சாபமும் பாபமும். இந்த மரணத்தின் பொழுது ஜனங்க தான் தர்மத்தின் அடையாளம். எண்ணற்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆத்மாக்களுடைய தீர்ப்பு தான் பிரபஞ்ச தீர்ப்பு. அப்படியான ஒரு பெரும் கூட்ட உணர்வுகள் இருக்க, அதுதான் அந்த கூட்டு பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றி அடைய வைக்கக்கூடியது. ஊர் கூடி தேர் இழுத்தா தேர் நகருங்கிற மாதிரி ஜனங்களுடைய எண்ணங்கள்ல கேப்டனை வாயார புகழ்கிற, அவரை மதிக்கிற, அவரை போற்றுகிற அந்த விஷயம் ஆசீர்வாதமாக கேப்டனுக்கு தொண்டு செய்த, அவரோடு இதுகாரம் இருந்து வந்த எண்ணற்றோருடைய குடும்பங்களுக்கும் அது ஒரு சுபிட்சத்தையும் செல்வாக்கையும் சிறப்பையும் கொடுக்கும். அதே போல அவருக்கு துரோகம் இழைத்தவர்கள் அப்படின்னு யார் உண்டோ யாவரையும் அதே ஜனங்கள் தங்கள் நாவினால் சபிக்கிறார்கள். பெரும் சாபத்தையும் அத்தகைய மானுடர்கள் பெரும் பாவத்தையும் சம்பாதிக்கக்கூடிய நிலை இந்த சில நாட்களில் பெரிய அளவில் சம்பந்தப்பட்டவர்களுடைய கணக்கில் போய் சேர்ந்துருக்கும். தியாகராஜ பாகவதர் திரைத்துறையில் மிகப்பெரிய நிலையில் இருந்தார். வெள்ளையர் அரசு நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு ஒரு வழக்கில் அவரை கைது பண்ணுறாங்க, அவர் மற்றவர்களை.
அந்த காலத்து ஜனங்க ஒருவர் கொலை செய்தார் அப்படின்னு கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டாருன்னா சமூகம் அவரை ரொம்ப இகழ்வாக பார்க்கும். ஐயோ அவனை போய் அவன் வீட்டில் போய் காஃபி சாப்பிட்றதே பாவன்டா, கொலை பண்ணவன் அப்படின்னு நினைக்கிற காலம் ஒன்று இருந்தது. இப்போ அப்படி இருக்கான்னு கேட்காதீங்க. அது மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த பாகவதர் திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார், அவர் தான் முதல் நிலையில் இருக்கிறார். அவருடைய திரைப்படங்கள் 3 தீபாவளிகள் தொடர்ந்து ஓடியது என்கிற வரலாறு படைத்தவர். எண்ணற்ற பெண் ரசிகைகள் அவருக்கு உண்டு, ரசிக பட்டாளம் உண்டு. அவருடைய சிகை அலங்காரத்துக்கு பாகவதர் கிராப்புன்னு பேரு. ஜனங்க அன்றைக்கிருந்த இளைஞர்கள் அப்படி கிராப் வைத்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்டவர் அவர். விதி அவருடைய வாழ்க்கையில விளையாடுகிறது, சிறைக்கு போயிடுறார். ஒரு ஆண்டுக்கு மேலாக சிறையில் இருந்த பிறகு வெளியேறுகிறார். அப்புறம் வழக்காடி அவர் நிரபராதின்னு வெளியில வரார். ஆனாலும் காலம் கடந்து விட்டது. ஜனங்களுடைய மனங்கள்ல அபிமானம் மாறி போச்சு. என்ன பாருப்பா, கொலை பண்ணியிருக்கான்பா அவன், வெளியில தெரியல அப்படின்னு பேசுவார் மிகுந்து விட்டார்கள். அடுத்த படத்துக்குன்னு அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு நீங்கள் எப்படியாவது கால் ஷீட் கொடுத்தா போதும்னு அட்வான்ஸ் கொடுத்தவங்களாம் திரும்ப வாங்கிட்டாங்க. வெளியில் வந்த பிறகு அவர் சில படங்கள் பெரும் முயற்சி எடுத்து தயாரித்தார், நடித்தார். ஆனால் எதுலேயும் அவர் வெற்றி அடைய முடியல. இறுதியில் அவருடைய மறைவு ரொம்ப துயரம் மிகுந்ததாக, போராட்டமானதாக அமைந்தது. ஜனங்களுடைய அபிமானங்களால் வளரக்கூடிய எவரும் ஜனங்களுடைய அபிமானம் மாறினுச்சுன்னா வீழ்ந்து விடுவார்கள். இப்போ அந்த நிலை தான் வடிவேலுக்கு. இந்த ஒரு 10-15 நாளில் வடிவேலு மீது பெருமளவு ஜனங்களுடைய அபிமானங்கள் மாறி இருக்கிறது மட்டுமில்லாமல் ஜனங்களுடைய மன உணர்வுகள் பெரிய அளவில் அவரை சபித்தும் இருக்கிறது. அது அவர் இவ்வளவு காலம் சம்பாதித்த பொருள், பேரு, நகைச்சுவை நடிகரில் அவர் இன்றைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவர் தான். ஆனால் நாளைக்கு அது நீடிக்குமா நிலைக்குமா அப்படின்னா அவர் அடைந்த உச்சத்திலிருந்து படிப்படியாக இறங்கி வரக்கூடிய நிலைதான் வரும். அதுக்கு இந்த கடந்த சில நாட்களினுடைய நிகழ்வுகள் காட்டி கொடுக்குது. அரசியல் என்பது சூதுவாது நிறைந்தது, துரோகங்கள் நிறைந்தது. வளர்த்த கிடா மாறல பாயணும், பாயும்.
எவர் ஒருவர் வாய்ப்பு தருகிறாரோ வாய்ப்பு தந்தவன் கழுத்தை வெட்டணும். இந்த வித்தையெல்லாம் சரி, அதெல்லாம் நியாயம்னு நினைக்கிறவன் அரசியலில் வெற்றிகளை சந்திக்க முடியும். விஜயகாந்தனுடைய வீழ்ச்சியில் இந்த சூதுவாது அவருக்கு வரலை, துரோகம் தெரியல. ஆனால் அவரால் அத்தகைய பதவிகளை அடைந்தவர்கள் காட்சி மாறியதும் இவர் கண்ணெதிரேவே இடம் மாறிவிட்டார்கள். எத்தனையோ நிகழ்வுகள் அவர் வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்திருக்கிறது. அப்படியான அண்மையில் ஒரு நேர்காணலில் அந்த அம்மையார் சொல்கிறாங்க, என் கணவருடைய இத்தனை உடல் பிரச்சனைகளுக்கும் மன பிரச்சனைகளுக்கும் நாங்கள் நம்பியிருந்த பலர் எங்களுக்கு துரோகம் இழைத்தார்கள். அந்த பாதிப்பு அவரை கடுமையாக பாதித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய மரணம், அதன் பிறகான அவருடைய செல்வாக்கு, ஜனங்களுடைய அந்த ஆதர்சனம், ஒரு வசீகரம் இருக்க, அது பல அத்தியாயங்களையும் பல பாடங்களையும் இனி புதிதாக இந்த சமூகத்துக்கு படித்து காட்டும், எழுதி காட்டும் என நம்மை எதிர்பார்க்க வைக்கிறது. இந்த இயற்கையினுடைய சூட்சமங்களில் மரணம், மரணம் சார்ந்த எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒரு நடிகராக தொடங்கிய பயணம் இறுதியில் அவரை தெய்வமாக்கி இருக்கிறது. ஹரி ஓம் மகா காளி.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவ காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.